ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே மிக தரமான சம்பவம். ஒரு சிக்கன் பிரியாணிக்காக நாங்கள் 2 நாட்டுக்கோழி வாங்கினோம். அந்த 2 நாட்டுக்கோழியுமே நாங்களே தேடி அவங்கக்கிட்ட இந்த கோழியை பிடிச்சி போடுங்க, அதுதான் நல்லா இருக்குன்னு சொன்னோம். அவங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நிதானமாக போய் அந்த 2 கோழியும் பிடிச்சி அழகாக அந்த ரெக்கையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எங்களை ஒரு வார்த்தை கேட்டாங்க. உங்களுக்கு சுட்ட கோழி வேணுமா, சுடாமல் தோலை உரிச்சிக்கிட்டு கொடுக்கவான்னு கேட்டாங்க. நாங்கள் சுட்டே கொடுங்க அப்படின்னு சொன்னோம். அவங்களும் அழகாக பொறுப்பாக கோழியை மஞ்சள் தடவி அழகாக சுட்டாங்க. செம்ம அழகாக அவங்க சுட்ட ஒரு அந்த வீடியோவை தான் மிஸ் பண்ணிட்டோம். அவங்க அந்த மாதிரி அழகாக அந்த கோழியை க்ளீனாக அந்த குடலெல்லாம் ரிமூவ் பண்ணி அழகாக சுத்தம் பண்ணி பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி நல்ல கரெக்டான மீடியமாக அவங்க எப்படி அந்த பிரியாணிக்கு பீஸ் தேவையோ அந்த மாதிரி வெட்டி கொடுக்குறாங்க அந்த அக்கா. இவங்க நிறைய கேர்ள்ஸு கத்தி பிடிக்கவே பயப்படுவாங்க. ஆனால் இந்த அக்கா அந்த கத்தியை கையால் அழகாக பிடித்து எப்படி பீஸ் பண்ணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி அழகாக வெட்டி கொடுக்குறாங்க பாருங்கள். இதை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு ஆச்சரியம். அவங்க சொன்னாங்க, நீங்கள் இந்த வீடியோவை யூடியூப்பில் போடுவீங்களா? ஆமான்னு. ஆமாம், நான் யூடியூப்பில் தான் போடுவேங்க, நீங்கள் பாருங்கன்னு சொன்னேன். ஏன்னா இவங்க அந்த அங்கே பாருங்கள், அவங்க வெட்டும் பொழுது கொஞ்சம் கூட அவங்களுக்கு அந்த ஒரு பயம் இல்லை. இவ்வளோ பெரிய கத்தியை பிடிச்சி அழகாக பீஸ் போட்டு தராங்க அவங்களுக்கு. அவங்க அந்த அதுவும் அந்த கத்தி ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. இதை பார்க்கும்போது எனக்கு எப்பா என்ன இந்த அக்கா இவ்வளோ ஒரு திறமையாக இந்த கறியை வெட்டுறாங்க, அதுவும் வேகமாக வெட்டுறாங்க. அவங்க சூப்பராக வெட்டி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோழியை அவங்க சுட்டு அதை அழகாக மஞ்சத்தூள் போட்டு கொடுக்க அவங்க எந்த ஒரு சார்ஜும் பண்ணல. நிறைய இடத்துல நாங்கள் சுட்டு வாங்கின்னு வரோன்னா அவங்க அதுக்கு ஒரு 50 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. ஏன்னா ஆட்டுக்காலே சுட்டு கொடுத்தாலே அதுக்கு ஒரு 50 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. அந்த மாதிரி உலகத்தில் இவங்க அந்த கோழியை சுட்டு வெட்டி கொடுக்கறதுக்கு கறிக்கான காசு மட்டும்தான் வாங்கிக்கினாங்க. அது வரைக்கும் அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு கோழியை எடுத்துன்னு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து மசாலாலாம் ரெடி பண்ணி கிரேவியெல்லாம் ரெடி பண்ணி அழகாக பிரியாணிக்கு தேவையான அனைத்தையும் ரெடி பண்ணியாச்சு. ஆனியனும் ரெடி பண்ணுறோம். அழகாக இப்போது மசாலா கொதித்த உடனே கறியை போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அழகாக அவரை அரிசி போட்டு இறக்கி சாப்பிட்டா அடடா சூப்பராக இருக்கும். ஆமாங்க, இந்த பிரியாணி செய்கிறது எங்கள் அண்ணன் தான். அவர் பிரியாணி செய்கிறதுல கொஞ்சம் வல்லமை. ஏன்னா அவர் வந்து இந்த சமையல் கலையிலலாம் ரொம்ப ஆர்வமாக இருப்பாப்புல. அவர் தான் இன்றைக்கி இந்த நாட்டுக்கோழி பிரியாணி செய்கிறாரு. மொத்தம் 2 கிலோ, 2 கிலோ கறிக்கு 2 கிலோ அரிசியை போட்டு அழகாக செய்கிறாரு. பாருங்கள், இப்போ கறியெல்லாம் போட்டாச்சு, அரிசியும் போடுறாங்க. அரிசியை போட்டு தம்மு உடச்சி காட்டுறோம் உங்களுக்கு. வீடியோவை முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, நாங்கள் இந்த கோழியை எங்கே வாங்கினோன்னா நம்ம திருச்சிற்றாம்பலம் கூட்டுரோடு அங்கே கேஎம்சி ஹாஸ்பிட்டல் இருக்குது, அது பக்கத்துலேயே இருக்குங்க அந்த கோழிக்கறி கடை. அவங்க பேரை யூஸ் பண்ணாதீங்க, அவங்களே வந்து கண்டுபிடிச்சி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அந்த அக்கா. அதனால் நாங்கள் கோழிக்கறி கடையை பேர் சொல்லலை. நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டல் எலும்பு முறிவு ஹாஸ்பிட்டல் அது பக்கத்துலேயே தான் இருக்குது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஏன் அவங்கள வந்து சொல்கிறேன்னா, அவங்க அந்த மாதிரி ஒரு ரெஸ்பெக்ட், அவங்களோட அப்படி ரெஸ்பெக்டாக எங்களுக்கு அந்த கறியை வெட்டி கொடுத்தாங்க. பாருங்கள், தம்மெல்லாம் போட்டு இறக்குன பிறகு பிரியாணி எப்படி பூ போல் இருக்குது பாருங்கள். இதுதான் எங்கள் மாஸ்டரு. எங்கள் மாஸ்டரு பிரம்மாண்டமாக செய்வார் பிரியாணி. இப்போ வந்து பிரியாணியை உடச்சி காட்டுவார் பாருங்கள், எப்படி உதிரி உதிரியாக வருது பாருங்கள். கொஞ்சம் நெய் ஊற்றுறாராம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நெய்யெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் உடச்சி காட்டுவார். நெய் ஊற்று ஊற்றுன்னு ஊற்றியாச்சு. இப்போ புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டோம். லைட்டாக லைட்டாக போடுறாங்க. போட்டுட்டு இப்போ பாருங்கள், இன்னும் அழகாக மேலாப்ப சொட்டு தண்ணி கூட இல்லாமல் அழகாக ரெடி பண்ணிட்டாரு மாஸ்டர். அங்கே பாருங்கள், அடா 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 அடா, அருமையான நாட்டுக்கோழி பிரியாணி இன்றைக்கி போல காட்டு உண்டு, அருமையாக இருக்கும். பார்த்தீங்களா, செம்ம டேஸ்ட் இன்றைக்கி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய். இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிட்டு அழகாக நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்க வேண்டியதுதான். உழைப்பது உண்ணுவதற்கே. Okay friends, tata.